ஹாய் வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய சின்ன கார்டனில் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக முருங்கை கன்றில் வந்து காய் வரலன்னு பார்த்தேன். இப்போ தான் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. இது நம்ம வாழை மரங்கள். இது ஒரு சின்ன இடம்தான். இங்கே சும்மா மிளகா செடி, கத்திரிக்காய், தக்காளி அந்த மாதிரி மட்டும் போட்டிருக்கோம். நம்மளுடைய தோட்டத்தை வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தக்காளி எல்லாமே, பச்சை மிளகாய் இப்போ சீசனுக்கு பச்சை மிளகா வந்து நம்ம வத்தல் போடலான்றதால பச்சை மிளகாய் செடி தான் முக்கால்வாசி இங்கே இருக்குது. கத்திரிக்காய் நம்ம அவரை சீசன் முடிஞ்சிச்சு. நம்ம அந்த செடியை இதோட ரிமூவ் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஃபுல்லாகவே பச்சை மிளகா தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீக்கிரமாக அடுத்தடுத்த அப்டேட் நான் உங்களுக்கு தரேன். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.